வாங்க.
இன்னைக்கு hahanomஇல் நாங்கள் ஒரு மிகவும் உருவாக்கமான சவாலுடன் இருக்கிறோம். மிக சிறந்த வரைபடத்தை வரைவது யார் என்றால் அவருக்கு சமமாக சுவாரஸ்யமான பரிசு கிடைக்கும். இது உலா இருக்கும். எங்கள் நிகழ்ச்சியை காண தொடர்ந்து இருங்கள்.
இங்க முகம் பிடிப்பாக இருக்கிறது. ஏன் என்னோட நகரிங்க ரொம்ப பசியாக இருக்கிறேன். சாப்பிட நேரமாகிவிட்டது. அதனால தான் நான் என்னுடன் இந்த பேரியலான சிப்ஸை கொண்டு வந்தேன். நம்மால் இதை திறக்க வேண்டும். நீ என்ன செய்கிறாய்? இது யார் செய்தது? ஏன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அது அவள்தான்.
என்ன? இல்ல, அது ஜேன். இல்ல, அது உண்மையல்ல. எனக்கு உருளைக்கிழங்கு நறுக்குகள் பிடிப்பதே இல்ல. நீங்கள் எல்லாரும் பெரிய பொய்யர்கள். இதை வாங்குக.
அதை நீயே எடுத்துக்கொள். இதோ உனக்கு சரியான பாடம் கிடைச்சது. என்ன செய்கிறா? இது ஓவியம் வகுப்பு. சரி, இப்போது போதும். ஒரு கலை சவாலுக்கு வரவேற்கிறேன்.
நாம எங்கே இருக்கிறோம்? இங்க என்ன நடக்குது?
நீங்க ஒரு சூப்பர் கூல் சவால்ல இருப்பீங்க. முதலில உங்க பரிசை பாருங்க, பின்னர் அதை வரைவீர்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச வரைவங்களுக்கு பரிசு கிடைக்கும். முதல் சுத்தில உங்களை காத்திருக்கிறது இந்த பெரிய தர்பூசணி.
வாவ், அது உண்மையிலே ரொம்ப பெரியது.
அதனால சேர்த்தி அல்ல, இந்த தர்பூசணி நான் சுவையான சோடாவால் நிறைந்திருக்கிறது.
அது அதை கூட சூப்பர் ஆகி காட்டுகிறது.
நீங்கள் இந்த சிறப்பு தொட்டியிலிருந்து சோடா குடிக்கலாம்.
ஓ my cash, எவ்வளவு குளிர்!
Granite sticks. நீங்கள் அதை
நான் challenge. அந்த தர்பூசணியை எப்படி வரப்படும் என்பதனை நான் ஏற்கனவே கற்பனை செய்கிறேன்.
ஆமா, பாலி முற்றிலும் தாறுமாறாக இருக்கிறார். ஓ இல்ல, அவள் தர்பூசணியை காகிதத்துடன் குலைத்து விட்டாள். பாலி, எழுந்திரு, நீயே உன் மாண்புமிகு படைப்பை பறிக்கிறாய்.
உண்மையாவா? அட, நான் வெறும் ரொம்ப பசித்திருந்தேன்.
ஏன்னா எல்லோருக்கும் இஸ்டோல்கோ ஜூலாக் நிறங்கள் இருக்கின்றன. ஆனால் எனக்கு எந்த நிழ்க்கமுமே இல்லை. பச்சை எங்கே உள்ளது? நான் என்ன செய்ய வேண்டும்? சரி, நான் ஜேனை பயப்பேன் என்று நினைக்கவில்லை. அவளுடைய சில பெயிண்டை எடுத்தாள்.
ஜேன் ரொம்பவும் மனம் வைக்கும். என் வண்ண ஓவியங்களை மடக்கு.
நீ மிகவும் பேராசைக்காரர். தன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்.
நான் விரும்பல. ஓ, உங்களுக்கு இந்த தர்பூசணியை கூட விருப்பமில்லை போல தோன்றுகிறது.
இது வாங்குங்க, சிறு குளங்கள். நீங்க தோல்வி அடைந்தீர்கள்.
இல்லை.
அதனால பச்சை பூச்சி எனக்கே எதுக்கு பக்கம் என்னதானே, மன்னிக்கவும். ஆனால் நான் நேர்மையான போட்டியில் ஜெயித்தேன்.
ஆமென்.
ஆம், என்ன செய்ய வேண்டும் என தெரியவில்லை. ஓ, எனக்கு தெரிகிறது. நான் வண்ணங்களை ஒன்றாக கலக்கலாம். அப்படியெனில் எனக்கு சரியான வண்ணம் கிடைக்கும்.
மெய்யவில்லை.
நான் ஒரு புத்திசாலி. நான் இவத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி? எனக்கு பரிதாபம்.
ஏய் நண்பர்களே, உங்களை மனம் பறந்த வைக்க என்னால் முடியும் என்று நினைக்கவில்லை. ஆனால் நேரம் முடிந்துவிட்டது. உங்கள் வரைவுகளை எனக்கு காட்டும் நேரம். போலி, அந்த வெள்ளை காகிதத்தால் என்ன ஆனது? இது மோசமாக உள்ளது. ஆண்டி, நீங்கள் குழந்தை போல வரைகிறீர்கள். இது உண்மையில் பயங்கரம் போல தெரிகிறது. மற்றவர்களால் ஜேன் நல்ல வேலை செய்துள்ளார். இந்த சுற்றில் ஜேன் வென்றால் யாரும் எதிர்க்க மாட்டார்கள் என நினைக்கிறேன். ஜேன், நீங்கள் உண்மையில் அதுக்கு பாத்திரம்.
நான் உண்மையில் முயன்றேன்.
வாங்க.
எனக்கு மிக தாகமாக உள்ளது. நான் இந்த தர்பூசணியை வேகமாக குடிப்பேன் என்று நினைக்கிறேன். இது மிகவும் ருசிகரமாக உள்ளது. நான் நிறுத்த விரும்பவில்லை. ஹோ, இவ்வளவு நாளா இவ்வளவு பானம் குடிச்சதே இல்ல.
ஓ, வந்துவிடு.
நானே சுகமில்லாமல் இருக்கிறேன்.
ஓ, இல்ல.
ஜெயின் போது நேராக இருக்கும். வா.
ஹேய்,
இந்த பைன்சர்களே, உங்களுக்கு ஒரு சமநிலை குளிர்ச்சியான பரிசு கிடைக்கும். அதாவது ஒரு பெரிய ஓரியோ குக்கி. நியமங்கள் இன்னும் அதே நிலையிலே இருக்கும். உங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷம் உள்ளது வேலை செய்ய தொடங்க. நேரம் ஏற்கனவே ஓடுகிறது. நான் சரியாக வட்டமான கோடு வரைய ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும். என்ன உதவ முடியும்? ஓ, அதுதான். நான் ஒரு பெண், எனவே எனக்கு முடி கட்டும் கயிறு உள்ளது.
ஆமாம், வந்துடு.
நான் வட்டத்தை எப்படி வருது? ஜேன், நீ எப்படி இதை சாதித்தாய்? நீ ஒரு மந்திரவாதியா? இல்ல, நான் மிகவும் புத்திசாலி. நீ சதியா இல்லை என்று தெளிவாக உள்ளது. ஆண்டி,
எவ்வளவு சுவாரஸ்யமா உள்ளது. உண்மையில் எனக்கு முறையான இருக்கு. பட் அதை வட்டமா இழுக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டேன். போட்டியாளரை நீக்க இதை பயன்படுத்துவேன். அப்போ அப்பா,
நீ என்ன பண்ணிட்ட? இப்ப நான் நிச்சயமா வெற்றி பெற முடியாது.
அதுவே நான் விரும்பியது. உண்மையா?
ஆமா, நீங்க வாதிக்கிறதுக்கு நான் பரிசை வெல்ல போதுமான நேரம் இருக்கும். என்ன மாதிரியான மார்க்கர்கள் தந்தார்கள் எனக்கு? இது ஏற்கனவே உலர்ந்திருக்கிறது.
இல்ல.
ஓ, எதுவும் நடைபெறவில்லை. பெண்களுக்கு எப்போதும் சிக்கலை சமாளிக்க பயில ஏதும் இருக்கும்.
அப்படியா? அருமை. சரி.
மற்றும் என் வரைதல் அழகாக உள்ளது. மேலும் நான் என் உதடுகளை வண்ணமயமாக்க முடியும். பிங்கோ!
நீங்கள் மற்றொருவரின் வரைபடத்தை திருடி ஒரு ஓரியோ வெல்லவும் முடியும். ஓ நண்பர்கள், நேரம் முடிந்தது. உங்கள் தலை சிறந்த படைப்புகளை காட்ட நேரம் வந்துவிட்டது. என்ன
ஜேன், உன்னிடமிருந்து இன்னும் அதிகம் எதிர்பார்த்தேன். அது முழுமையான தோல்வி.
பாலி, நீ ஒரு வட்டத்தை வரைய முடியாது. என்ன? இல்லை, எனக்கு தப்பா பெயரிடப்பட்டுள்ளது. எனது ஓவியத்தை ஆண்டி திருடிவிட்டார். அவள் வெறும் பொய் கூறுகிறாள். அப்புறம் ஆண்டி, நீ சிறப்பாக செய்கிறாய். எனக்கு உன் ஓவியம் மிகவும் பிடித்தது. ஆரியோ உனக்கு சொந்தம். நிச்சயமாக என் திறமை வேர்ஜாக கவனிக்கப்பட்டது. மேலும் இன்னொரு நல்ல செய்தி உண்டு. நீங்களும் உங்கள் குக்கியை அதில் தோய்க்க பாலையும் பெறுவீர்கள். நான் என்ன செய்தேன்? நான் இந்த சுவையான ஓரியோவை எப்படி சாப்பிட போறேன் இப்போ? ஒரு கேடு அப்படின்னால் நான் பாலை குடிக்க வேண்டும். அப்போ என்னை செய்ய எதுவும் இல்லை. என்னுடைய ஓரியோவை ஏற்கனவே யாரோ சாப்பிட்டு விட்டு உமிழ்ந்தது போலவே தெரிகிறது. வெறுக்கும். இந்த நீங்கள் சில தவறான நிறங்கள் கொண்டு வரைய வேண்டியுள்ளது. நல்ல ஓவியத்துக்காக அதுக்கு சமமான நல்ல பரிசு கிடைக்கும். ஒரு முழு நிறைய தங்கம். சரி, ஆமாம், வாவ், அது ஒரு சொந்தமான ஒரு சிறந்த பொக்கிஷம். வெற்றி பெற நீங்கள் மிகவும் கஷ்டமாக முயற்சிக்க வேண்டும். நான் உங்களை நம்புகிறேன். நேரம் கை கடிகாரம் போல் நகர்கிறது.
அவ்வளவு தங்கம் கிடைத்தால் நான் சரியென நினைக்கிற எந்த சேவையும் வாங்க முடியும். நான் ஒரு ஐபோன், காதணிகள் மற்றும் ஒரு கடிகாரத்தை பெறுவேன். வாவ்!
பாலி எப்போதும் தன்னுடைய நேரத்தை கனவு காட்சி பார்த்து கொண்டே கழிக்கிறாள். அவள் என்ன போன்று வரைந்து பார்த்தால் நல்லது. ஓ இல்லை,
சாவிப்பட்ட பேசுக்கள் புறம் மந்தமா இருக்கிற மேலும் ஆர்வமா பிழிய வேண்டும். அந்த பயண பெட்டியை நான் பிடிக்கணும். அந்த பணம் எனக்கு தேவையானதுதான்.
என்ன வாங்க.
இந்த ஓவிய பொக்கிஷங்கள் பயன்படுத்த மிகவும் எளிதானவை. ஆனால் ஏன் அதிகம் கஷ்டப்பட வேண்டும்?
ஓ இல்ல,
இந்த முட்டாள் பாட்டிலை எப்படி திறப்பது? இப்படி நடப்பவர்களில் கத்தரிக்கோல் எப்பொழுதும் உதவும். இப்போது நான் ஒரு குளிரான வரைவதை செய்து முடிக்கலாம்.
கூல்.
என் மூக்கில் ஆவல் உள்ளது.
வாங்க.
அப்படி தயார்தானே? நீ என்ன செய்த? எனக்கு காட்ட நேரமாகிவிட்டது. பரிசு தங்கம் என்பதில் போலி இன்னும் அதிர்ச்சி அடைந்தே இருக்கிறாள். ஆனால் அது அவள் பெறப்போவதில்லை. ஆண்டி, நீ என்ன செய்தாய்? இல்லை, அது வெறும் பொழிவாக தான். இந்த பயணப்பையும் அதை கொடுக்க மாட்டேன். ஜேட், நல்ல வேலை. அது மிகவும் அழகாகவும் பிரகாசமாகவும் உள்ளது. நீ நிறைவேற்றினாய். உனக்கு தங்கத்தின் பயணம் கிடைக்கிறது. ஹூரே, என் முயற்சிகள் பயனுற்றன. நம்ம நினைச்சதுக்கு பொருத்தமாக தங்கம் அதிகமாக எடை தந்தது போல் தெரிகிறது. அது மிகவும் வலிக்கிறது, ஆனால் அது பெற தகுதி உள்ளது. ஹா ஹா.
உங்களுக்கு புதிதாக ஆன ஐபோன் வேண்டும் தானா? அதை வரைந்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களில் சிலர் மிகவும் அதிர்ஷ்டசாலி இருப்பீர்கள். நேரம் ஓடுகிறது. வா.
என்ன புதிய ஐபோன் ஒன்றும் வேண்டுமில்ல. இது என்ன? இது நியாயமில்லை. என் பென்சில்கள் எப்போதும் உடைந்து விடுவது எதற்காக?
அச்சச்சோ, சரி. ஓ இல்லை, என்ன ஜெயின், நீ ஏன் வைத்து கத்தரா இருக்கிறாய்?
என்னடி பென்சில்கள் இல்லாவிட்டால் நான் வெற்றி பெற முடியாது.
நீங்க என்ன பண்றீங்க? இவ்வளவு பெருசா சாவனை செய்யாம இருங்க.
நான் வேற என்ன செய்ய முடியும்? எனக்கு இன்னும் ஒரு பென்சிலே உள்ளது. அது சாம்பல் நிறம்.
ஓ இல்ல, உனக்காக என்னாலே வருத்தமா இருக்குது. ஆனால் நான் இன்னும் அந்த ஐபோனை பெற போறேன்.
ஆமா.
அடே, என் அம்மா சொன்னபடி வரைதல் வகுப்புக்கு ஏன் சென்றேனோ இல்லையோ, நிமிர்ந்த கோடு கூட வரைய முடியலை. உஃபக், முட்டாள் வரைதல்.
அந்த வாடை எங்கே இருந்து வருகிறது?
உங்களை வாழ்க. தி
சரி, ஏன் கத்துற? என்னிடம் தீமருந்தி உள்ளது. சரி, எல்லோரும் ஜெயின்க்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி. இப்போது நான் மேகம் போல் இருக்கிறேன். ஆம், நீ குரோக்கே இருக்கிறாய். இப்போது நான் என் வரைவையை முடிக்க வேண்டியிருக்கிறது. நான் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். சரி
கைஸ், உங்களோட பழங்கணங்களுடைய உகங்கட புழுகள் சர்க்காதேரும் தெரிய கிடண்டு. ஜேன், நீ நல்லா சென்று செய்திர. ஓ மகனே.
ஆண்டி, உனக்கு வரைந்து தெரியுமா? அது என்ன குழி? மறுபுறம்தான் பொல்லி என்னை மிக்க சுறுவர்ப்பு கொடுத்தார். அந்த படம் மிகவும் நல்லது. நீங்களால் உங்கள் பரிசை பெற முடியும். நான் இறுதியாக வென்றுவிட்டேன். இப்போது புத்தகம் முழுவதும் கீழ்ப்பக்கமாக படிக்க முடியும். செய்திகாரர்கள் சிரிச்சு பேசுங்க. நினைவு தொகுப்பாக சில குளிர்ச்சியான புகைப்படங்கள் எடுக்கலாம். அப்பா, நான் உண்மையில மேகம் போல் தெரிகிறேன்.
கூல்.
மற்ற சமளவில் அருமையான சவால்களை தவறவிடாமல் இருக்க ஹஹா நாமை சந்தா செய்து எந்த சுற்று உங்கள் விருப்பம் என்று கருத்துக்களில் எழுதவும்.